Hi, welcome to maadi vivasaayam. இந்த வாரம் மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறித்தோங்கிறது தாங்க இந்த விலாகு. ஒரு ஸ்மால் harvest. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முள்ளங்கிங்க. முள்ளங்கி நல்லா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது, பறிச்சிக்கலாங்க. அதுலேயும் ஒரு முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா பறிக்காமல் விட்டதுனால அப்படியே வந்து நல்லா முத்திடுச்சு. முள்ளங்கி வந்து அந்த முத்துனது வந்து பார்த்திங்கன்னா காய் அரியும் போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சுங்க. அரியதே கஷ்டமாக இருந்துச்சு அரிக்க. அதை வந்து விதைக்க அப்படியே விட்டுருக்கலாம், நான் தெரியாமல் பறிச்சிட்டேன். சரின்னுட்டு மற்ற காயெல்லாம் நல்லா இலசாக இருந்துச்சு. ஒரு கிலோ அளவுக்கு முள்ளங்கி இருக்குங்க இந்த வாரம், அதை பறித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா cherry டொமேட்டோ, அது வந்து ஸ்பூன் சைஸ்லேயும் இருக்குது சில டொமேட்டோ, சில டொமேட்டோ வந்து செரி சைஸ்லேயும் இருக்குதுங்க. அதுவும் பறித்து எடுத்துக்கலாம். இந்த விதை வந்து தானாக வந்து ஒரு பழத்துலேருந்து விழுந்து விழுந்து மற்ற செடி மற்ற தொட்டிலெல்லாம் இந்த விதைகள் விழுந்து அதுலேருந்து நிறைய செடிகள் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. தக்காளியே நம்ம வாங்க தேவையில்ல. கிட்டத்தட்ட தக்காளி கடையில் வாங்கியே ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. தக்காளி அது பாட்டுக்கு கிடச்சிட்டே இருக்குது நமக்கு தொடர்ந்து மாடி தோட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் இருக்குங்க. கோழி அவரை, அப்புறம் பர்பிள் அவரை அப்படின்னு இருக்குது. அவரைக்காய் நிறையா, அந்த அப்புறம் பச்சை பட்டை அவரை, அப்புறம் பச்சை கோழி அவரை எல்லாம் இருக்குது, பறிச்சிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு புடலை வந்து ஒரு 3 புடலங்காய் பிஞ்சு இருக்குதுங்க. அது ஆனால் இன்னும் திரட்சி ஆகலை, அது நெக்ஸ்ட் டைம் harvest பண்ணிக்கலாம். அவரைக்காய் வந்து தொடர்ச்சியாக வாரத்துக்கு 2 கிலோவிலேருந்து ஒரு 3 கிலோ அவரைக்காய் வாரம் வாரம் பறிச்சிட்ருக்கேங்க. ஒரு 3 வாரமாக நம்ம வீட்டில் அவரைக்காய் சாப்பாடு தான். அவரைக்காய் பொரியல், அவரைக்காய் சாம்பார், அவரைக்காய் கூட்டுன்னு அது பாட்டுக்கு வந்து அவரைக்காய் நிறையா பிள்ளைகளுக்கே போர் அடித்து போச்சு அந்தளவுக்கு, என்ன அவரைக்காவாக போடுறீங்க அப்படின்னு. ஏன்னா வாரத்தில் 2 கிலோ 3 கிலோ கிடைக்கும் பொழுது அப்புறம் என்ன பண்ணுறது? சமைச்சது போக யாருக்காவது வந்து பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. அடுத்தது இங்கே வந்து தக்காளி, இந்த கோழி அவரை பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக தொங்குதுன்னு. இப்போ தான் கோழி அவரை வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இது வந்து விதை எல்லாமே ஒரே டைமில் தான் போட்டேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கு இதனுடைய harvest. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இந்த ஃப்ரிட்ஜில் அவ்வளோதான். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தக்காளி வந்து இதுதான் லாஸ்ட்டாக பறிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் ஃபுல்லாக அப்படியே எல்லாம் செடியிலேருந்து இலையிலேருந்து எல்லாமே கருகி போன மாதிரி ஆகிடுச்சி. இப்போ இதை எடுத்துகிட்டு இனிமேல் வந்து குட்டை புடலை போடலான் இருக்கேன். நம்ம மாடி தோட்டத்துலேயே விதையை சேகரித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, குட்டை புடலை அதுலேருந்து விதையை போடலான் இருக்கேன். அடுத்தது கோவக்காய் நிறையா இருக்குதுங்க. கொத்து கொத்தாக கோவக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக மாடி தோட்டத்தில் பறிக்கிற காய்கறிகளை சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே அடுத்தடுத்த harvest வந்துக்கிட்டே இருக்குங்க. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக காயை ஸ்டோர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்தளவுக்கு காய் வந்து நல்ல ஈல்டு இருக்குது. அடுத்து 2 வெள்ளை கத்திரிக்காய் இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். பர்பிள் கத்திரிக்காய் வந்து இந்த தடவை ஒன்றும் இல்லை பெருசாக. இப்போ தான் புது பிரான்ச்சஸ் வந்து அதுலேருந்து பூக்கள் வைக்க ஆரம்பிக்குது. அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்குங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகாயுமே வந்து ஈல்டு கம்மியான மாதிரி ஆயிடுச்சு. திரும்பி நான் வந்து உரம் கொடுக்கணும். உரம் கொடுத்தோம்னா வந்து மறுபடியும் அது நல்லா புது புது துளிர்லாம் வந்து நல்லா காய் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அடுத்தது இங்கே கொஞ்சம் பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் இருக்குங்க, அதுவும் பறிச்சிக்கலாம். அப்புறம் செம்பருத்தி பூக்கள் நிறையா இருக்குங்க. நானும் இந்த செம்பருத்தி பூக்கள் எல்லாம் பறித்து சாமிக்கு வச்சது போக மீதி பூக்கள் எல்லாமே காய வச்சு எடுத்துகிட்ருக்கேங்க. எதுக்காகனா தலையில் தேய்ச்சி குளிக்கவும் நம்ம முகத்தில் ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்காகவும், ப்ளஸ் ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம் அப்படின்னுட்டு. நானும் ஹேர் ஆயில் ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன், அதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் மெயினாக நான் செம்பருத்தி வாங்கி வளர்க்குறதே. நாட்டு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தியும் அப்புறம் ஒத்த செம்பருத்தியும் கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து அது வீடியோ கொடுக்குறேன். பட் வந்து அந்த செம்பருத்தி பூக்கள் இலையெல்லாம் போட்டு நிறைய ஒரு 24 வகை மூலிகை கிட்டத்தட்ட போட்டு நம்ம வந்து அந்த ஹேர் ஆயில் இருக்கும்போது, அதாவது இருக்கிற முடியை வந்து தக்க வச்சுக்கலாங்க. இன்னும் முடியை புதுசாக வளருதோ இல்லையோ, முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகும். பட் புதுசாகவும் முடி வந்து அந்த ஏஜ் ஃபேக்டரை பொறுத்து இருக்குது. இப்போது புதுசாகவும் முடியும் வளருது. பட் எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அந்த வீடியோ சீக்கிரமாக கொடுக்குறேங்க. அப்புறம் கொஞ்சம் செம்பருத்தி பூக்கள்லாம் இருக்குது, பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் வெள்ளை வரி கத்திரிக்காய், இன்னும் கொஞ்சம் பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய்ன்னு இருக்குது. அது எல்லாமே பறித்து எடுத்துக்கலாம். இந்த 3 பிஞ்சு சொன்னேன் இல்லைங்களா, பாம்பு புடலை பாருங்கள், அது சுருண்டுக்கிட்டு சுருண்டுட்டு போயிடுது. அதனால் கல் கட்டி விட்டுருக்கேன். இப்படி கல் கட்டி விட்டுட்டோம்னா அது நீட்டாக வளர ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், இப்போ இது ஒன்று கல் கட்டி விடாத விட்டதுனால எப்படி சுருண்டுக்கிட்டு அப்படியே வந்து சரியான வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. அதனால் எல்லாமே கல் கட்டி விட்டுருக்கேன். 3 இப்போ பிஞ்சு இருக்குது, 3லேயும் கல் கட்டி விட்டுருக்கேன். அடுத்து இது பாருங்கள், முள்ளங்கி விதை. இந்த முள்ளங்கி வந்து நான் ஒரு காய் முள்ளங்கி வந்து விதைக்கி விட்டுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறதுங்க. முள்ளங்கி விதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு காய் வந்து விதைக்காகவே விட்டுருந்தேன். அதிலேருந்து பூக்கள் வச்சு, பட் இந்த பூ வந்து காயாக மாறலைங்க. பூக்கள் தனியாக இருக்குது, காய் தனியாக வந்து வருது. அந்த காயை நல்லா முத்த விட்டேன். இங்கே பாருங்கள், விதை வந்து எப்படி இருக்குதுன்னு. ஒரு 5-6 விதை எடுத்தேன். அதில் வந்து காய் எடுத்தேன். அதில் விதை வந்து பாருங்கள், உடச்சி காட்டுறேன். ஆனால் ஒரு விதை தாங்க ஒரு ஒரு காயிலையும் இருக்குது. இப்போ பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள் விதை.
இது நல்லா ஆனால் திரட்சியாக, சில விதை வந்து கொஞ்சம் திரட்சியாக இல்லாமல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பெருசாக வந்து காய் கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். சில விதைகள்லாம் நல்லா முத்தி பெரிய விதையாகவே இருக்குது. அதை ஒரு 10 நாள் 15 நாள், குறைஞ்சது வந்து ஒரு 10லேருந்து 15 நாள், அதிகபட்சம் ஒரு மாதம் கழித்து திரும்பி நம்ம போடலாம். இப்படி நான் ஏற்கனவே இதிலருந்து பறித்த விதையிலேருந்து போட்டது பாருங்கள். ஒரு 3-4 விதை போட்டேன், ஒன்று தான் வந்து முளைச்சி வந்திருக்கு. அதுதான் இப்போ காட்டினது. அப்புறம் வந்து இது இவ்வளோ விதைகள் வந்து நான் வந்து ஒரு 5-6 காயிலிருந்து இவ்வளோ விதைகள் நான் சேகரித்தேங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைமுங்க முள்ளங்கியில் வந்து ட்ரை பண்ணுறது. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். தக்காளியே பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோவுக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கோவக்காய், அப்புறம் பர்பிள் வெள்ளை வரி கத்திரிக்காய், 2 வெள்ளை கத்திரிக்காய், 2 பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய், கொஞ்சம் பாகற்காய், கொஞ்சம் பூக்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை பட்டை அவரை, பர்பிள் அவரை, கோழி அவரை. இதுதாங்க இந்த இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முள்ளங்கி வந்து அதோடு சேர்த்து வைக்க மறந்துட்டேன், லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிட்டேன். Thank you.